பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த நாள்லையும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக உங்களை ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே இந்த மீடியாக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், யூடியூப்காக நன்றி சொல்லுவோம். எத்தனையோ பேர் கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் பாருங்க. அஹ் நம்பிக்கை இல்லாதவர்கள், விசுவாசம் இல்லாதவர்கள் விசுவாசத்தை கற்றுக்கொள்ளுகிறார்கள். எல்லாருமே இந்த மகா பெரிய தேவனை அறிந்து கொள்ள இந்த மீடியாவானது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. அதுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க, நீங்க பக்கத்துல உள்ள பெல் பட்டனை நீங்க டச் பண்ணீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா சப்ஸ்கிரைப் ஆயிக்கும். இதுல வரக்கூடிய செய்திகளை தொடர்ந்து நீங்க கேட்டு வாங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். இதுல சொல்லப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள். அதனால என்னையும் என்னுடைய வார்த்தைகளையும் அல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். வேதத்தை எடுத்து வச்சு இதுல என்ன வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கோ அந்த வார்த்தைகளை நீங்க நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மாற்றத்தை நிச்சயமாகவே காண்பீர்கள் என்பதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே, அற்புதமான ஆண்டவர் பாருங்க. இன்றைக்கும் கூட ஒரு அற்புதமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம் பாருங்க. என்னன்னா, தேவன் இந்த உலகத்துல அஹ் எப்படி நம்மள மாதிரி ஆட்களை தெரிந்து கொண்டு இந்த உலகத்துக்கு பெரிய ஆட்களா காட்டுறாரு அப்படிங்கிறது தான் பாக்குறோம். நம்மளுடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருடைய பேரையும் பெருமைப்படுத்த அவர் ஆசையுள்ளவராயிருக்கிறார். நம்மளை பெரியவர்களா இந்த உலகத்துக்கு காட்டணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசை பாருங்க. இதுக்கு நம்ம பெரிய எஃபர்ட் எதுவுமே போட வேண்டாம். அமைதியா அவருடைய வார்த்தைய வார்த்தையில உட்கார்ந்து நாம் இரவும் பகலும் தியானம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது, இது ஒண்ணுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம் பாருங்க. அவருடைய வார்த்தைய இரவும் பகலும் நம்ம தியானம் பண்ணா போதும், நிச்சயமாகவே இந்த உலகத்தின் எல்லா இடத்துலையும் அஹ் நம்ம பேர் பெருமைப்படும் பாருங்க. அஹ் அதை நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டாம், கர்த்தர் அதை செய்வார். அஹ் நம்ம கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் அதை பார்ப்பாங்க. பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை அதிசயங்களை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கும் கூட ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பைத்தியமாக அஹ் பைத்தியமாகிய என்னை கூட தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கும்போது எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாருங்க.
என்னுடைய சிறு வயதின் நாட்கள் எல்லாம் நான் நினச்சி பார்க்குறேன். என்னுடைய வாலிப நாட்களை நினச்சி பார்க்குறேன். எனக்கு பேச தெரியாமல் அநேக முறை இதை நான் சொல்லியிருக்கிறேன். திரும்பவுமாக இந்த வசனத்தை நான் எடுத்து படிக்கும்போது என்னோட ஞாபகம் தான் எனக்கு வருது. பேச தெரியாம இருந்த என்னை எடுத்து ஆண்டவர் பேச வைக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவரை போல ஒரு நல்ல தேவன் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது பாருங்க. அப்ப ஞானிகளை எல்லாத்தையும் வெட்கப்படுத்தணும்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? இந்த உலகத்துல பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஐயோ, இல்லாதவர்களை ஒண்ணுமே ரொம்ப மோசம், இவன்லாம் என்னத்துக்கு உதவுவான், இவளாலெல்லாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு உலகம் ஒருவேளை பேசியிருக்கலாம். உங்களுடைய டீச்சர்ஸ் ஒருவேளை உங்களை குறித்து சொல்லியிருக்கலாம். ஆனா உங்களை தான் ஆண்டவர் தேடி கொண்டிருக்கிறார். என்னதான் ஆண்டவர் தேடி கொண்டிருக்கிறார் பாருங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்க. ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ரொம்ப பலவீனமா இருக்கிறவங்கள ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஏன் அப்படின்னா பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்துல பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். ஏன் அப்படின்னா அடுத்தது இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அற்பமாய் எண்ணப்பட்டவைகள், இல்லாதவைகள், அப்புறம் பாருங்க, ஆஹ் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகள். இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் தான் ஆண்டவர் தேடி பிடிச்சு அவங்கள எடுத்து இந்த உலகத்துக்கு பெரிய ஆட்களா காட்டுறாரு பாருங்க. பாருங்க, பேசவே தெரியாத இருந்த இவ என்ன மாதிரி பேசுறா பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது யாருக்கு பெருமை? எனக்கு பெருமை இல்லை. என்னை இப்படி ஆக்கின அந்த ஆண்டவருக்கு தான் எல்லா மகிமையும் பாருங்க. ஏன் ஆண்டவர் இப்படி செய்தார் அப்படின்னா அதுக்கு பதில் பாருங்க. இருபத்தி ஒன்பதாவது வசனம், ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி ஒன்பது. மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். நான் வந்து இங்க பெருசா நான் தாங்க எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு பேசவே தெரியாது, எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது, எனக்கு அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணி பேசுற அளவுக்கு வசனங்கள் எல்லாத்தையும் படிக்கிற அளவுக்கு ஞானம் கிடையாது. ஆவியானவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்குள்ள வந்து ஆவியானவர் எல்லா வசனங்களையும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஒரே ஒரு நாள் சொன்ன, ஆண்டவரே இதெல்லாம் என்னால படிக்க முடியாது, இந்த வாயை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறேன் பாருங்க. அவர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு நேற்று பாருங்க, டிவி இந்த யூடியூப்ல என்னுடைய செய்தியை கேட்ட ஒரு சகோதரி அவங்க அற்புதமான சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அவங்க வீட்டுக்கு நேற்று போனோம் பாருங்க. போய் அவங்களோடு உட்காந்து பேசி கொண்டிருக்கும் போது தான் சொல்லிட்டு இருந்தேன், நான் என்னுடைய வாயை என்ன பண்ணிட்டேன், நான் அவருக்கு கொடுத்துட்டேன். அவர் பேசுகிறார். இந்த நாவு அவருடைய நாவு, அவர் பேசி கொண்டிருக்கிறார். நான் வந்து நின்று படிச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நின்னா என்னால் ஒன்றும் பேச முடியாது. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிறது தான் என்னுடைய வேலை. ஞாபகப்படுத்துறதும் பேச வைக்கிறதும் எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க சோர்ந்து போனவர்களாக, என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையே, நான் ஒரு பைத்தியத்தை போல இந்த உலகத்துல அலைந்து கொண்டிருக்கிறேனே, இந்த எப்படி நான் இந்த வேலையை செய்வேன், இந்த இடத்துல நான் எப்படி உயர முடியும், எனக்கு எப்படி ப்ரமோஷன் கிடைக்கும், எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேளை நினைச்சு புலம்பி உங்க ஞானத்தை நம்பிக்கொண்டு இருந்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு ஒரு மகா பெரிய ரட்சகர் உங்களுக்கு இருக்கிறார் பாருங்க. அவரே உங்களுக்கு ஞானமும் நீதியும் மீட்பும் பரிசுத்தமா இருக்கிறாரு. அவரை உங்களுக்குள்ள நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையில இரவும் பகலும் தியானமா இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்குள்ள இருந்து கொண்டு மகா பெரிய காரியங்களை உங்கள் மூலமாய் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாய் செய்வார். அவரை நீங்க விசுவாசிக்கும் போது அவர்கிட்ட விட்டுருங்க இந்த பிரச்சனைய. பாருங்க, அஹ் முப்பத்தி ஓராவது வசனம் பாருங்க. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். நம்மள பேசாம அவர்கிட்ட கொடுத்துட வேண்டியது. ஆண்டவரே, என்னைய நான் உங்ககிட்ட அர்ப்பணிக்கிறேன். அது உங்க வேலை விஷயமாகட்டும், வீட்டுல சமைக்கிற வேலையாகட்டும், வெளியே நீங்க எங்க போகிற வேலையாகட்டும், கர்த்தரிடத்துல எல்லாத்தையும் ஒப்புக்கொடு. ஆண்டவரே, நான் போறேன், எனக்கு பதிலா நீங்க எல்லாத்தையும் செஞ்சிருங்க. நான் சும்மா ஒரு என்னுடைய சரீரம் மட்டும்தான் போகுது, மத்தவங்க மத்த வேலையெல்லாம் செய்யறது யாரு? நம்மளுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் செய்கிறதா இருக்கிறது. அவரே தேவனால், தேவன் இப்படிதான் இது இப்படி ஒரு ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறாரு. அவரே தேவனால் நமக்கு நீதியும் மீட்பும் பரிசுத்தமா இருக்காரு பாருங்க. ஒரு சாதாரண ஆட்டு மேய்ப்பன் பாருங்க, ஒரு ராஜாவாகிறான். இது ஆண்டவர் செய்கிற செயல் பாருங்க. சாதாரண ஒரு ஆட்டு மேய்ப்பன், எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் தாவீது ராஜா. ஆஹ் எப்படி ராஜாவானா? சாதாரணமா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் பாருங்க. ஒரு ஒரு முறை சிங்கத்தை கொன்னான், ஒரு முறை கரடியை கொன்னா, வாயை புடிச்சு கிழிச்சு கொன்னே போட்டான். எப்படி தாவீதுக்குள்ள இருந்த கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். தாவீது ஒரு சின்ன வாலிப பையனா இருக்கான் பாருங்க. ஒரு முறை கோலியாத்துங்கிற பெரிய ஆளு, ஒன்பது அடி உயரம், இவன் அவ்வளோ சின்ன பையனா இருக்கிறான். நான் போய் அவன் கூட சண்டை போட்டு நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லி போறான். எல்லாரும் பாக்குறாங்க, இவனா பா போக போறான் அப்படின்னு. உடனே சவுல் ராஜா என்ன பண்ணாரு, வா என்னுடைய வஸ்திரங்கள் எல்லாம் நீ போட்டுக்கோ. நீங்க பாருங்க, ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான். தாவீது ராஜா சாரி சவுல் ராஜாவுனுடைய கவசம், தலைச்சீரா எல்லாத்தையும் இந்த தாவீது சின்ன பையனுக்கு போட்டு விடுறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது வசனம், அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான். இவனுக்கு பழக்கம் இல்ல தாவீது ராஜாவோட இந்த சவுல் ராஜாவுனுடைய இந்த போர் ஆயுதங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாம், அதனால் நடந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டு கொண்டு போகக்கூடாது, நான் என்ன செய்யக்கூடாது, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு, ஒரு ஆட்டு மேய்ப்பன் என்ன பண்ணுவான், ராஜாவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு தடியை கையிலே, நாற்பதாவது வசனம், தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கல்களை எடு தெரிந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்பை பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான். ஒரு குச்சி அஞ்சு கூழாங்கல் எடுத்துக்கிட்டு அந்த பெரிய ஒன்பது அடி ஆள்கிட்ட போறான் பாருங்க. பக்கத்துல போன உடனே, ஏன்னா இவனுக்குள்ள மகா பெரிய தேவன் இருக்கிறாரு, இவன் ஒரு சின்ன வாலிப பையன் பாருங்க, ஆண்டவர் ஞானத்தை கொடுக்குறாரு. இந்த கல்லை எடுத்து கவன்ல சுத்தி விடு அப்படின்னு சொல்லி, சாதாரண விஷயம் பாருங்க. இந்த கல்லுல கல்லை சுத்தி கவன்ல விட்டு அடிக்கிறான் பாருங்க, கரெக்டா போய் அவன் நெத்தியில பட்டுருது. அவன் குப்பரடிச்சு விழுந்துடுறான் பாருங்க. நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அவன் தரையிலே குப்புற விழுந்தான் பாருங்க. கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்ட காரியங்களை செய்துன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடிதான் அவன் பேசுறான், நான் வந்து நானா வரல. பாருங்க நாற்பத்தி ஆறாவது வசனம், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி இப்படி எல்லாம் நான் செய்வேன்னு சொல்லி சொல்றான். நான் இல்ல, எனக்குள்ள இருக்கிற மகா பெரிய கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய போறாரு. இந்த யுத்தம் அது கர்த்தருடையது. கர்த்தர் வந்து பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிற தேவன் அல்லன்னு சொல்லி இந்த சின்ன பையன் அவ்வளோ போல்டா பேசுறான் பாருங்க. ராஜாவுடைய எந்த போராயுதங்கள்னாலையும் தாவீது போகவே இல்லை. ஒரு சின்ன கல்லு. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், நீங்க அற்பர்களா எண்ணப்பட்டிருக்கலாம், இல்லாதவர்கள் இழிவா எண்ணப்பட்டிருக்கலாம். நீங்க நீங்க எப்படிப்பட்டவங்க அதை பத்தி மேட்ரு இல்லை. ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தர் இருதயத்தை பார்க்கிற தேவனாயிருக்கிறார். அவர் முகத்தையும் நம்மளோட அழகையும் நம்மளுடைய சரீர வளர்ச்சியும் அவர் பார்க்கறது இல்ல. கர்த்தர் என்னோட இருதயத்தை பார்க்கிறார். இவ என்னோட வேலையை செய்வாளா, இவ உண்மையா செய்வாளா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதை என்ன என்னிடத்துல எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, என்ன நான் ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சு, ஆண்டவரே உங்க வேலையை நான் செய்யறேன், நீங்க சொல்ற வார்த்தைகளை நான் பேசுறேன், ஜனங்களுக்கு என்ன வார்த்தைகள் தேவையோ அதை நீங்க என் வாயில வைங்க, நான் பேசுறேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் ஆத்துமாக்களை அங்கங்க தொடுகிறார். தேவையுள்ள வார்த்தைகளை தேவையுள்ள மக்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க. இந்த யுத்தம் இது கர்த்தருடையது. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிற தேவன் அல்ல. தேவன் வாஞ்சியுள்ள ஆத்துமாக்களை இருதயத்துல ரெடியா இருக்கான்னு சொல்ற ஆத்துமாக்களை தேடிக்கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சு கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்காதீங்க. உங்களுக்குள்ள மகா பெரிய ரட்சகர் இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தாவே நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம், உங்களால நான் போறேன், இந்த காரியம் எனக்கு ஜெயமா இருக்குன்னு சொல்லி போங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியா இருக்கும். ஒரு சின்ன பையன் தாவீதுக்கு ஆண்டவர் மகா பெரிய வெற்றியை கொடுத்து ராஜாவாக்கின தேவன் இன்றைக்கு பைத்தியங்களாகிய நம்மளை தேடி கொண்டிருக்கிறார். நம்ம தான் இந்த உலகத்துக்கு தேவை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளை அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே இந்த வெற்றி நம்மளுக்கு தான். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.